இன்றைய தினம் பாக்கியலட்சுமி சீரியலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. ஈஸ்வரி மாப்பிள்ளை வீட்டை எல்லாருமே வந்து நல்லா நடந்துக்கிட்டாங்க என்று சொல்கிறார். மேலும் நமக்கு நேரம் வேற கொஞ்சமாக தான் இருக்குது, மாப்பிள்ளைக்கு வந்து நகை வாங்கணும்னு சொல்கிறார். இதை கேட்டு செழியன் என்ன பண்ணணும்னு ஒரு லிஸ்ட்டு மட்டும் போட்டு தாங்க, நாங்கள் பார்த்து கொள்கிறோம்னு சொல்கிறார். அப்படியே எல்லோரும் ஒன்றா இருந்து கல்யாணத்தை பற்றி கதைச்சு கொண்டிருக்கிறார்கள். இதனை அடுத்து எழில் இனியாவுக்கு தேவையான எல்லாத்தையும் நான் செய்கிறேன்னு சொல்கிறார். மறுநாள் பாக்கியா ரெஸ்டாரண்ட்டுக்கு போய் வந்து சாப்பிட்டு எல்லாம் வந்து ரெடி ஆகிட்டா என்று கேட்கிறார். அதை கேட்ட செல்வி சாப்பாடு எல்லாம் நேரடியாக வந்து மண்டபத்துக்கு போகுதோ என்று கேட்கிறார். இதனை அடுத்து பாக்கியா எல்லாரையும் வந்து கல்யாணத்துக்கு கட்டாயம் வரணும்னு சொல்கிறார். இதை தொடர்ந்து பாக்கியா செல்வி கிட்ட நீ கல்யாணத்திற்கு வருவாதானே என்று கேட்கிறார். அதற்கு வந்து செல்வி கண்டிப்பாக வரணுமா அக்கா என்றதோடு வந்து உன்ட வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் என்னைய வந்து பிடிக்காதேன்னு சொல்கிறார். அதற்கு பாக்கியா செல்வியை பார்த்து இனியா நீ தூக்கி வளர்த்த பிள்ளை அவளோட கல்யாணத்துக்கு வர மாட்டியான்னு கேட்கிறார். அப்படியே வந்து ரெண்டு பேரும் கதைச்சு கொண்டிருக்கும் போது அங்கே வந்து சுதாகர் வந்து நிற்கிறார். இதனை அடுத்து சுதாகர் வரதட்சணையா ரெஸ்டாரண்ட்டை தர சொல்லி சொல்கிறார். இதை கேட்ட பாக்கியா கோபத்துடன் சுதாகரை பேசுகிறார். இதுதான் இன்றைய நாளுக்கான எபிசோட். அடுத்த எபிசோட்ல என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பொறுத்திருந்து பார்க்கலாம்.